வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Sunday. என்னம்மா இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒன்லி வாய்ஸ் தான். ம்
ஹலோ, வணக்கங்க.
ம்
இன்னைக்கு ஹாப்பி சண்டே.
ம்
அம்மனோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைங்களுக்கும், திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கும், வேலைக்காக ட்ரை பண்ணுற அத்தனை குழந்தைங்களுக்கும் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு, படி பரீட்சைக்கு படிக்கிற அத்தனை பிள்ளைங்களும் நல்லபடியாக படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே. ம் ம்
எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆரோக்கியத்துக்காக நம்ம எல்லாரும் எல்லாருக்காகவும் நமக்காகவும் சேர்த்து ப்ரேயர் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி, நொய் கஞ்சிங்க.
ஆமாம்,
அதுக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, இந்த வாழை வாழைத்தண்டு இருக்கு இல்லையா, அதை நல்லா கூட்டு பண்ணி சாப்பிட சொல்லியிருக்காங்க.
தண்டு. ஆமாம்
நான் வந்து ஒரு க ஒரு டம்ளர் கஞ்சி வாழைத்தண்டு கூட்டோடு சாப்பிட்டுட்டு ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. இந்த சோம்பு போட்டு தாளிக்கிறதால இந்த நொய் கஞ்சி, இந்த சிக் அது இது என்னதுங்க, கொந்தி போட்டு செய்வாங்க பாருங்க, இந்த ஆ ரம்ஜான் கஞ்சி, அந்த டேஸ்ட்டில் கொண்டு வந்துட்டேங்க நான் வாழைத்தண்டுலேயே.
ஆமாம் ஆமாம். ம் மட்டன் மட்டன் கொஞ்சம்
நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க.
எப்படி இருக்குது பாருங்க. ம் அதுக்கு இன்னொரு சைடிஷ் வந்து இந்த லெமன் ஊறுகாய் வச்சிடலாம். என்ன அதுக்கு எது செட் ஆகுது அது பார்த்துலாம். அப்புறம் அதே மாதிரி இன்றைக்கி வரன் தேடுறவங்களுக்கு நல்ல வரனாக அமையட்டும். நம்ம எப்பவுமே அதுதான் நம்ம ப்ரேயராக இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டுமே பசங்க அப்படின்னு. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லலாம், சமையலை பற்றி தான் பேசுவோம் இன்றைக்கி. நம்ம வீட்டில் தோசை சுட்டு தருவாங்க. சுட்டு தரும்போது மெல்லிசாக ஒரு மூணு தோசை வரும். என்ன நம்ம விரும்பி சாப்பிட்டு இருப்போம். அதுக்கான சட்னி அதெல்லாம் நல்லாயிருக்கும். தடிமனாக தோசை வரும்போது, ஐ மீன் கல் தோசை மாதிரி வரும்போது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது தான். ஒன்று இத்தோடு விட்டுடு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, இல்லைன்னா மாவு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம அதுக்கு மேலே கேட்டால் போதுங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதான் விஷயம். தோசை தடிமன் ஆச்சுன்னா அதுதான் நம்மளுக்கு மரியாதையாக, அதாவது மாவு ஆயிடுச்சான்னு அர்த்தம், இல்லாட்டி போதுன்ற அர்த்தம். ஓகேங்களா? அப்புறம் இன்னொருத்தர் இன்னொரு ஜோக்கு என்னென்னா, ஒருத்தன் போயிட்டு அங்கே சிங்கப்பூர் போயிருக்கான். அங்கே கேட்குறாங்க, சிங்கப்பூருக்கு எதுக்குப்பா வந்த அப்படின்னா, நான் வாங்கின கடனெல்லாம் அடைக்க வந்தேன். எதுக்கு கடன் வாங்கினேன் அப்படின்னு கடன் அங்கே கேட்குறாங்க. இந்த சிங்கப்பூர் வரத்துக்காக தான் அப்படின்னா. எப்போப்பட்ட இதாக பாருங்க. அதை விட இந்த பருத்தி மூட்டை அங்கேயே இருந்திருக்கலாம். அதை ஏன் கேட்டாருன்னா இங்கேருந்து அங்கே எடுத்துமோ இல்லை. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன். வீட்டுக்கு பசியோடு ஒரு ஹஸ்பண்டுக்கிட்ட சமையல் சரியில்லைன்னா ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஐடியான்னா, அவன் சாப்பிடும்போது ஏதோ சமையல் சாப்பிடும் ஏன்னா குறை கண்டு பிடிச்சிட போகிறான்னும் போது இந்த லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, சீக்கிரம் சாப்பிட்டவங்க உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னா போதும். அந்த பயத்துலேயே அவன் ருசி இல்லாமல் சாப்பிடுவான். என்ன கேட்க போகிறாங்களோன்னு. அதான் விஷயம். ஓகேவா? ஜாலியாக இருந்தா எடுத்துக்கோங்க.